Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10 science புக்கில் உள்ள யூனிட் 14 தாவரங்களின் கடத்துதல் மற்றும் விலங்குகளின் சுற்றோட்டம். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுக்கக்கூடிய சரியான விடையை தேர்ந்தெடு. அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ரோமன் சரியான விடையை தேர்ந்தெடு. இது கீழே வந்து மொத்தம் 10 கொஸ்டின்ஸ் இருக்குது. அதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னா பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஆற்றல் சார்ந்த கடத்துதலில், அதாவது செயல்மிகு கடத்துதல், ஆற்றல் சார்ந்த கடத்துதலில் இது எல்லாமே உண்டு. ஓகே, ஸோ அதான் வந்து ஆன்சர் வந்து இவை அனைத்தும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது ஆற்றல் சார்ந்த கடத்துதலில் மூலக்கூறுகள் செறிவு குறைவான பகுதியிலிருந்து செறிவு அதிகமான பகுதிக்கு இடம்பெயர்கிறது, ஆற்றல் செலவிடப்படுகிறது. நெக்ஸ்ட் அவை மேல் நோக்கி கடத்துதல் முறையாகும். இது எல்லாமே உண்டு. ஸோ அதனால தான் ஆன்சர் வந்து இவை அனைத்தும் அப்படின்னு சொல்லிட்டு மார்க் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், வேரின் மூலம் உறிஞ்சப்பட்ட நீரானது தாவரத்தின் மேற்பகுதிக்கு இதன் மூலம் கடத்தப்படுகிறது. ஆன்சர் வந்து சைலம். வேரின் மூலம் உறிஞ்சப்பட்ட நீரானது தாவரத்தின் மேற்பகுதிக்கு சைலம் மூலம் கடத்தப்படுகிறது. ஆன்சர் வந்து சைலம் மார்க் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், நீராவி போக்கின் பொழுது வெளியேற்றப்படுவது நீர். நீராவி போக்கின் பொழுது வெளியேற்றப்படுவது எது? நீர். நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், வேர் தூவிகளானது ஒரு ஆன்சர் வந்து புறத்தோலின் நீட்சியாகும் மற்றும் ஒரு செல் அமைப்பாகும். இது ரெண்டும் உண்டு. இதில் 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்களா, அதில் வந்து ஆங்கிற ஆப்ஷனும் ஈங்கிற ஆப்ஷனும் உண்டு. ஓகே, வேர் தூவிகளானது ஒரு புறத்தோலின் நீட்சியாகும் மற்றும் ஒரு செல் அமைப்பாகும். ஸோ அதனால தான் ஆன்சர் வந்து இதில் வந்து ஈங்கிற செக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆ மற்றும் ஈ ரெண்டு உண்டுல, ஸோ அது இதில் கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த ஆன்சர் மார்க் பண்ணிக்கோம். நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின், கீழ்கண்ட எந்த நிகழ்ச்சிக்கு ஆற்றல் தேவை? செயல்மிகு கடத்துதல், அதாவது ஆற்றல் சார் கடத்துதல் நிகழ்ச்சிக்கு வந்து ஆற்றல் தேவை. கீழ்கண்ட எந்த நிகழ்ச்சிக்கு ஆற்றல் தேவை? செயல்மிகு கடத்துதல், அதாவது ஆற்றல் சார் கடத்துதல் நிகழ்ச்சிக்கு ஆற்றல் தேவை. நெக்ஸ்ட் சிக்ஸ்த் கொஸ்டின், மனித இதயத்தின் சுவர் எதனால் ஆனது? இது எல்லாமே உண்டு. ஸோ அதனால தான் மேற்கூறியவை அனைத்தும் அப்படின்னு சொல்லிட்டு மார்க் பண்ணியிருக்கோம். மனித இதயத்தின் சுவர் என்ட்ரோகார்டியம், எபிகார்டியம், மையோகார்டியம், இந்த 3 ஆன்சரும் உண்டு. ஸோ அதனால் ஆனது. ஓகே, ஸோ அதனால தான் ஆன்சர் வந்து மேற்கூறியவை அனைத்தும். நெக்ஸ்ட் செவன்த் கொஸ்டின், இரத்த ஓட்டத்தின் சரியான வரிசை எது? இரத்த ஓட்டத்தின் சரியான வரிசை எது? ஏட்ரியம், வென்ட்ரிக்கிள், தமனி, சிரை. ஏட்ரியம், வென்ட்ரிக்கிள், தமனி, சிரை. இதுதான் வந்து இரத்த ஓட்டத்தின் சரியான வரிசை.
நெக்ஸ்ட் எயித்து கொஸ்டின், விபத்து காரணமாக ஓ இரத்த வகையை சார்ந்த ஒருவருக்கு அதிக இரத்த இழப்பு ஏற்படுகிறது. இந்நிலையில் அவருக்கு எந்த இரத்த வகையை மருத்துவர் செலுத்துவார்? ஓ வகை தான். ஓகே, ஆன்சர் வந்து ஓ வகை. விபத்து காரணமாக ஓ இரத்த வகையை சார்ந்த ஒருவருக்கு அதிக இரத்த இழப்பு ஏற்படுகிறது. இந்நிலையில் அவருக்கு எந்த இரத்த வகையை மருத்துவர் செலுத்துவார்? ஆன்சர் வந்து ஓ வகை. அதே ஓ வகை தான். ஓகே, நெக்ஸ்ட் நைன்த் கொஸ்டின், இதயத்தின் இதயம் என அழைக்கப்படுவது டேஷ். எஸ்ஏ கணு. இதயத்தின் இதயம் என அழைக்கப்படுவது எஸ்ஏ கணு. ஓகே, இதயத்தின் இதயம் என அழைக்கப்படுவது எது? எஸ்ஏ கணு. நெக்ஸ்ட் 10th question, பின்வருவனவற்றில் இரத்தத்தின் இயைபு தொடர்பாக சரியானது எது? இரத்தம் is equal to plasma plus RBC plus WBC plus இரத்த தட்டுகள். பின்வருவனவற்றில் இரத்தத்தின் இயைபு தொடர்பாக சரியானது எது? இரத்தம் is equal to plasma plus RBC plus WBC plus இரத்த தட்டுகள். இது வந்து அதுக்குள்ள ஆன்சர். இதோட யூனிட் 14 உள்ள சரியான விடையை தேர்ந்தெடு, அதில் உள்ள 10 கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த யூனிட் 14 உள்ள கோடிட்ட இடங்களில் நிரப்புக, அது கீழே கொடுக்கக்கூடிய கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.